உறவுகளே வணக்கங்கள். நான் இப்போ நிற்கிறேன் எங்கே என்று சொன்னால் மண்டதீவு பகுதியில் நிற்கிறேன். யாழ்ப்பாணத்தில் மண்டதீவு பகுதியில் நிற்கிறேன். உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தில் ஒரு சர்வதேச விளையாட்டு மைதானம், குறிப்பாக வந்து கிரிக்கெட் மைதானம் வந்து அமைய போகுது. அதான் இந்த முன்னால் அந்த பிளான் தான் போட்டுருக்காங்க பாருங்க. இந்த மண்டதீவு வந்து ஒரு அழகிய கிராமம். நான் போய் பார்த்துட்டு வந்தேன். அந்த இடத்துல இந்த கிரிக்கெட் ஸ்டேடியம் உருவாக்க போகிறாங்க. அதோட நிறைய ப்ராஜெக்டுகள் வந்து இதுக்குள்ள வருது. ஹோட்டல்ஸ் வருது, மற்றது நிறைய நிறைய விளையாட்டு சார்ந்த விடயங்கள் வந்து இதுக்குள்ளே கொண்டு வர போகிறாங்க. ஸோ அதைத்தான் கொஞ்சம் உங்களுக்கு காட்டலாம்னு பார்க்குறேன். இப்போத்திய நிலைமையை வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ டிசம்பர் மாதம் எத்தனாம் தேதி, இன்றைக்கு நான் நினைக்கிறேன் 9ஆம் தேதி. இப்போ வந்து விதமான வேலைகள் நடக்குதுன்றதை உங்களுக்கு காட்டுறேன். 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி. ஓகே, கொஞ்சம் இந்த கேமரா மங்கலாக இருக்குது. ரெண்டாவது அடிக்கடி இந்த பிரச்சனை வரும். Front camera, sorry back camera இப்போ காட்டுறேன். நீங்கள பின்னால் தான் அந்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. அங்கால வேறு வேறு ப்ரொஜெக்டுகளும் வந்து போகுது. இதில் வந்து கிரிக்கெட் மைதானம் மட்டும் இல்லை, பக்கத்தில் அந்த ரீச்சா உங்களுக்கு தெரியும், பாஸ்கரன் அந்த ரீச்சான்ற ஒரு இடம் இருக்குது. மற்ற வேறு வேறு ஆட்களும் வந்து தங்களுடைய முதலீடு நடவடிக்கைகளை வந்து செய்கிறாங்க. ஓகே, அதுக்கான ஒரு வேலைகளும் வந்து இங்கே நடக்குது. அதில் காட்டணும் உங்களுக்கு. வேலைகள் நடந்து கொண்டிருக்குன்னு நீங்கள் பாருங்கள். அதில் மண்ணெல்லாம் பறிச்சிருக்கிறாங்க, டோசர் வச்சு வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. கொஞ்சம் தூரம் சூம் பண்ணி பார்த்தா அதில் விளங்குது இல்லை பெருசாக. இங்கே நிறைய வாகனங்கள் நிற்குது. ஜேசிபி வச்சு டோசர் வச்சு வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. ரைட்டு, இதில் அடிக்கல் நாட்டு நடம் நான் நினைக்கிறேன் தான் இருக்குது. அடிக்கல் நாட்டு நடம், ஜனாதிபதி வந்து அடிக்கல் நாட்டினார். அந்த இடத்த தான் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படியே போனால் மண்டதீவு கிராமத்துக்கு போகலாம். சரௌண்டிங் ஏரியா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தீவு தான், ஒரு அழகிய தீவு. யாழ்ப்பாணத்தில் குட்டி குட்டி தீவுகள் வந்து இருக்குது. ரைட், இங்கால வந்தால் நம்ம வந்த மாதிரி உங்களுக்கும் இதை காட்டிட்டு போகலாமன்றதுக்காக எடுத்திருக்கிறேன். இங்கே மண்ணெல்லாம் குமிச்சிருக்கிறாங்க, வேலைகள் தொடங்கிட்டாங்க போட்டாகுது, நடந்து கொண்டு இருக்குது. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.